இன்னைக்கு முருங்கைக்காய் கிழங்கு புளிக்குழம்பு எப்படி பண்ணுறேன்னு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கடாயை எடுத்து வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சம் கடுகு போட்டுட்டு அடுத்தது கொஞ்சம் கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் மிளகா போட்டுட்டு அதில் முருங்கைக்காய் போட்டுட்டு அதுக்கப்புறம் கிழங்கு போட்டுட்டு அடுத்து நல்லா கிளறி விட்டுக்கணும். நமக்கு பாருங்க எங்கள் அப்பா எப்படி கிளறாங்கன்னு நல்லா ரவுண்டாக கிளறி விட்டுக்கணும். அடுத்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு அடுத்து கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுட்டு திருப்பி அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கணும். நமக்கு நல்லா கிளறி விட்டதுக்கப்புறம் மிக்ஸி ஜார் எடுத்து அதில் வெங்காயம் போட்டு கொஞ்சம் தக்காளி போட்டுட்டு அதில் அப்படியே நல்லா தக்காளி போட்டு கொஞ்சம் மிளகா போட்டுட்டு கடுகு போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் மேலே போட்டுட்டு அப்படியே இன்னும் கடுகு போட்டு மிளகு போட்டுட்டு அதெல்லாம் போட்டதுக்கப்புறம் நல்லா அரைச்சிக்கணும். நமக்கு பாருங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டு கொஞ்சம் இதுவும் போட்டுக்கணும் நமக்கு. அதுக்கப்புறம் நல்லா அரைச்சி எடுத்துக்கணும் நமக்கு. அதுக்கு வந்து ரெடி ஆகிடும். நம்ம செஞ்சு வச்சுருந்த இது. அதுக்கப்புறம் கொஞ்சம் புளி போட்டு அப்படியே நல்லா தண்ணி ஊற்றி வச்சுக்கணும் நமக்கு. அதுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சதை அப்படியே உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி கொஞ்சம் தண்ணி ஊற்றி போட்டுட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போட்டுட்டு நல்லா அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு கொஞ்சம் மிளகா பொடி போட்டு கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நல்லா கிளறி ஊற்றுக்கணும். நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி தான் கிளறி விடணும். நமக்கு நல்லா கிளறி ஊற்றுக்கணும். அது நல்லா வேகிற வரைக்கும் நல்லா கிளறி ஊற்றுக்கணும். நமக்கு ரொம்ப கிளறிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சு நமக்கு அதில் நம்ம கொஞ்சம் புளி தண்ணி வச்சுருந்தோம்ல அதையும் அப்படியே ஊற்றினதுக்கப்புறம் நல்லா இதாயிரும் நமக்கு. அதுக்கப்புறம் நம்ம நல்லா கிளறி ஊற்றுக்கணும் நமக்கு. அதுக்கப்புறம் நல்லா இருக்கும் நமக்கு. அதுக்கப்புறம் சோறு செஞ்சு வச்சுருந்ததை எடுத்துட்டு அப்படியே அந்த குழம்ப அது மேலே ஊற்றி அப்படியே கொஞ்சம் அப்பளம் செஞ்சு வச்சுருந்தோம் அதையும் போட்டு அதுக்கப்புறம் அப்பா எனக்கு புதுசாக ஒரு துப்பாக்கி வாங்கி கொடுத்துருந்தாங்க நமக்கு. அந்த துப்பாக்கியை வச்சு நல்லா சுற்றிக்கிட்டு இருந்தேன். அவங்களே ஜாலியாக இருந்தவங்க. இங்கே வாங்க.